ஆகவே அவரை தேடி கண்டுபிடித்தால் ஒழிய, தேடி கண்டுபிடித்தாலும் அழித்தால் ஒழிய, இவ்வளவு நாள் பட்ட வேலையெல்லாம் கஷ்டமெல்லாம் வீணா போயிடும் அப்படின்னு பீமன் துரியோதனை தேடுகிறார். பரிவாரங்களை தேடி வருகிற போது அங்க துரியோதனை காணல. படுகொலை முடிந்தவுடனே அன்னதானம் நடைபெற உள்ளது. ஏபிகே அந்த நண்பர்கள் அன்னதானத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த குளத்துக்கு உள்ள உட்கார்ந்து துரியோதனை மந்திரங்கள் சொல்லியிருக்கிறார். அவர் இருக்கிற போது பகவான் பார்க்கிறாரு, ஐயா வேண்டும் உள்ள இருக்கிற அந்த துரியோதனை மேல வர்ற செய்ய போகிறார் துரியோதனன். ஆகவே ஓய்வு எடுத்தது போதும் மேலே வந்து எங்களோடு யுத்தம் செய்ய என்று சொல்லுகிற போது அந்த துரியோதனன் சொல்றார், ஐயா தர்மா, அந்த நாளிலே எப்போ சூதா பகவான் தூதா வருகிற போது பாதி ராஜ்யம் கொடுடான்னு கேட்டேன் மாட்டேங்கிற, ஐந்தனை கொன்று விட்டால் இந்த ராஜ்யத்தை நீ ஆளலாம் அப்படிங்கிறார்.
Auto rotate auto rotate. போன வாரம் யாருமே கெஸ்ட் லெக்சர் வரலையா?
இந்த நல்ல நேரத்தில் V K Ezhumalai Rani, V E Murali Rohini, V E Jayakumar, V E Tamilarasan Indumathi, Anna தெரு அத்துமஞ்சேரிப்பேட்டையைச் சேர்ந்த ஐயா அவர்கள் அடியங்களே ஆத்தும்பொருட்டாக ரூபாய் இருபது அளித்திருக்கிறார்கள்.
அதாவது யாராவது வெளி வெளி கம்பெனிலேருந்து யாருமே வரலையா program மாதிரி? banner போட்டாங்களா காலேஜில்?
அன்னார் அவர்களும் அன்னாருடைய குடும்பத்தினரும் எல்லா செல்வ வளங்களும் பெற்று பேதமிக்க பெரியார்கள் வாழ வேண்டும். எல்லாம் வல்ல பாஞ்சாலி அம்மனையும் பகவான் கமகரானையும் பிரார்த்தனை செய்கிறேன். சுப்பிரமணிய குடும்பத்தினரும் அரியங்களே வாசங்களுக்காக ரூபாய் நூறு அளித்திருக்கிறார்கள். அன்னார் அவர்களும் அன்னாருடைய குடும்பத்தினரும் எல்லா செல்வ ஆகவே சமந்த பஞ்சகம் என்று சொல்லக்கூடிய மடுக்கரையிலே, என்னது சமந்த பஞ்சகம் என்று சொல்லக்கூடிய நடுக்கரை குளக்கரையிலே அங்கே போய் யுத்தம் செய்ய பகவான் சொல்ல ஐந்து ராஜாக்களும் பகவானை சூழ்நிலைக்கு புறப்படுகிறார்கள். துரியோதனன் கால்நடையாக செல்கிறார். அவர் கால்நடையாக சென்று சமந்த பஞ்சகம் என்று சொல்லக்கூடிய மதுக்கரையிலே துரியோதனுக்கும் பீமனுக்கும் மடுக்கை ஏற்பாடு ஆகல. எல்லாம் சுத்தி நின்று பார்க்கிறாங்க. அந்த துரியோதனுக்கும் பீமனுக்கும் சண்டைக்கு ஏற்பாடாச்சு. அப்பதான் தீர்த்த யாத்திரையாக சென்ற பலராம சக்கரவர்த்தி அந்த தீர்த்த யாத்திரையாக சென்ற பலராம சக்கரவர்த்தி வருகிறாரு. பாண்டவர்கள் ஐவரும் இருக்கின்றார்கள். துரியோதனன் சொல்றான், திருவடியிலே ஐயா பரிதாப சக்கரவர்த்தி வருக வருக அந்த ஐயா வரவேற்று உட்காருங்க. இப்போ தேவனுக்கும் துரியோதனுக்கும் சண்டை. பாண்டவர் அவர் இருக்கிறாங்க, பகவான் இருக்கிறாரு, நடுநாயகமா. ஆஹா, இதெல்லாம் முன்னால நீ கூட ஏற்பாடு பண்ணுங்க. நான் சொல்லிட்டு அப்படியே சொல்லிட்டு உள்ள மட்டும் பாரு. அந்த இடசாரி வலசாரி வலசாரி இடசாரியாக இருக்கிற போது அவருடைய யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்களாம்.
என்ன நோ நெருப்பு காமிக்கிறாங்க.
அவருடைய யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிற போது யாருக்கு உயர்நிலை எங்கே இருக்கிறது? குமாருடைய குடும்பத்தினரும் எல்லா செல்வ வளங்களும் பெற்று வேதமிக்க பெரியார்கள் வாழ வேண்டுமாய் எல்லாம் அல்ல பாஞ்சாலி அம்மனையும் பகவான் கணவரானையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
சைடு தொங்க தான் கரெக்டா வராங்க. ரெக்கார்டு தான்.
அப்ப துரியோதன உன்னுடைய உயர்நிலை அன்னதானம் வழங்குகிறால் ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதிரடி புல்லட் காய்ஸ் நண்பர்கள் அன்னதானம் வழங்குகிறால் ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நீ அங்க போயிட்டா? ஏங்கிள் ஏங்கிள் இங்க வந்து பாரு. அதுல பாக்காத, இதுல பாக்கணும்.
காப்பன் இந்த காப்பன் இந்த பெண் பக்தர்கள் ஆலயத்தின் அருகாமல் இருக்கக்கூடிய அக்னி குண்டத்தின் அருகே வருமாறும் அக்னி குண்டத்திலே அவ்வாறு இருக்கிற போது அங்கே துரியோதனன் சொல்லுகிறான், எனக்கும் உயர்நிலை சிறப்பிலேதான் என்று சொல்லி துரியோதனுடைய உயர்நிலை ஒருவர் அடித்து யுத்தம் செய்கிற போது
அவன் பாபு வாங்கினா பம்பங்காரு மடவழி பம்பங்காரு மடவழி அனைவரும் தலத்திற்கு செல்ல வேண்டும். காப்பு கட்டிய பக்தர்கள் அனைவரும்
அவர் இருக்கிற போது
மடவழி பம்பங்காரு உடனடியாக கோயில் அருகாமையில் வரவும். தலத்துக்கு செல்லணும்.
அங்க பாரு, இங்க பாரு, தெரியும் எங்க இதுன்னு.
முறிந்து
அப்படி ஓட்ட முடியாது, சும்மா டமாஸ் இல்லாத.
தொடையிலே
நாற்பதாயிரம் டமால்.
துரியோதனுடைய தொடை முறிந்து கீழே விழுந்துட்டான்.
இது வாயில் இங்கெல்லாம் ஓட்டமா, கிரவுண்டு தான் ஓட்டணும்.
அதன்
ஓட்டுறேன்
கிரவுண்ட்ல வேணா ஓட்டலாம்.
பிறகு மீண்டும் மீண்டும் அவனை அடித்து புரட்டி அந்த பீமசேனன் தன்னுடைய வஞ்சகத்தை முடித்துக் கொண்டு.
நாற்பத்தி ரெண்டு.